வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சர்வேங்க. என்ன சர்வேனா, டெமோக்ரஸி இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாட்டுடைய டெமோக்ரஸி எந்த லெவலில் இருக்குது, ஜனநாயகம் ஒவ்வொரு நாட்டிலையும் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு அந்த நாட்டு மக்கள்கிட்டயே ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க ஒரு நிறுவனம். பியூ அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் சென்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த சர்வே எடுத்திருக்காங்க. அதில் இந்தியாவில் எடுக்கப்பட்ட சர்வேல எழுபத்தி நாலு சதவீத மக்கள் வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் ஜனநாயகம் இன்னும் டாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தி கூட்டணி இந்தியாவில் ஜனநாயகம் செத்து போச்சு modi ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்களே. ஆனால் ரிசர்ச்சில் என்ன வந்திருக்கு, செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் பேர் இந்தியாவில் ஜனநாயகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. செகண்ட் பிளேஸ் வேர்ல்டு வைடாக டெமோக்ரஸி இந்த ரிசர்ச்சில் இந்தியா வந்து செகண்ட் பொசிஷன் வந்து பிடிச்சிருக்கு செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் பீப்புளுடைய ஆதரவோட. ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீடன் நாடு. ஸ்வீடன் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள், ஸ்வீடன் நாட்டு மக்கள் அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஜனநாயகத்துக்கு. இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ். வேர்ல்டு வைடு நடத்தப்பட்ட இந்த சர்வே முடிவில் செகண்ட் பிளேஸ் வாங்குறாங்க ஜனநாயக சம்மந்தப்பட்ட ரிசர்ச்சில் அப்படின்னா அதெல்லாம் வேற லெவல். இது முதல் டாபிக், சென்டர் கவர்மெண்ட்டுக்கு பாராட்டுக்கள். செகண்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா இருக்கார்ல, அவர் தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற துடிக்கிறது, ஆனால் ஒரு காலம் தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்னு அன்வர் ராஜா சமீபத்தில் பேசினார். இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு விஷயத்தை பேசிட்டு இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்வர் ராஜா பார்க்குறாரா? சரி, நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி, அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி, பாஜகவுடைய தலைவர்கள் பேசி இது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்ல வச்சா அதை அதிமுக ஏற்றுக்குமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்குவாரா? கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் ஏன் கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் சில நிர்வாகிகள்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ட்ரோல் பண்ணவே மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ட்ரோல் பண்ண மாட்டாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கண்ட்ரோல்ல கட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜக தொண்டர்கள் கேள்விக்கு மேல கேள்வியா எழுப்புறாங்க. டெல்லி மேலிடம் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கண்டிச்சுக்கோங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை, இது மாதிரிலாம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு கண்டிச்சுக்கோங்க, இல்லைன்னா பாஜகல இருந்து அதிமுகவுக்கு விழுகக்கூடிய வாக்குகள் விழுகாது பார்த்துக்கோங்க அப்படின்னு இப்போ எச்சரிக்கை விடுறாங்க தொண்டர்கள். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து இப்போ சி ட்ரையலில் வந்து ஈடுபட்டிருக்கு. ஹை ஸ்பீடில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டேர்ன் பண்ணியிருக்கு நம்மளுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த். அந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போகிறோம், பிலாவல் பூட்டோ இருக்கார்ல, பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர், சம்பந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்று உளறிக்கிட்டே இருப்பார். சமீபத்தில் ஒரு உளர் உளர்னார்ல, என்னன்னா சரண்டர் அப்படிங்கிற வார்த்தை பாகிஸ்தானுடைய டிக்ஷனரியிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உளறிந்தார். உடனே நம்ம இந்தியா என்ன பதிலடி கொடுத்தாங்க, நைன்டீன் செவன்டி ஒன் வாரில் தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்தியா கிட்ட சரண்டர் ஆனதை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் வச்சிருந்தாங்க நம்ம இந்தியர்கள். இப்போ பிலாவல் பூட்டோ என்ன பண்ணியிருக்காருன்னா பல்கி அடிச்சிருக்காரு.
ஹஃபீஸ் சையது, மசூத் அசாரு இந்த தீவிரவாதிகளை இந்தியா கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு இந்தியா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இவனுங்களை இந்தியா கிட்ட ஒப்படைச்சாதான் சிந்து நதிநீர் பங்கீடு குறித்த அந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அதை இந்தியா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு இந்தியா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இறங்கி வராரு இந்த பிலாவல் பூட்டோ. ஹஃபீஸ் சையது, மசூத் அசா அசாரை இந்தியாவிடம் ஒப்படைப்பதில் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்துக்கு இப்போ இந்த ஹஃபீஸ் சையதுடைய மகன் இருக்காருல்ல, தல்கா அப்படிங்கிறவன், அவன் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கான். முதிர்ச்சி அடையாத அரசியல் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பிலாவல் பூட்டோவை ஹஃபீஸ் சையதுடைய மகன் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கான். இப்போ ஒரு பெரிய டிபேட்டை இங்கே நடந்துக்கு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.